அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் த.சுகந்தி, எம்எஸ்சி பிஎட், இல்லத்தரசி, மயிலாடுதுறை. ஒவ்வொரு மாதத்திற்கும் சிறப்பு தினங்கள் இருக்கும். அந்த சிறப்பு தினத்தை போற்றும் வகையில் இன்று ஜூலை நான்காம் தேதி சுவாமி விவேகானந்தரின் நினைவு தினம். இந்த நன்னாளில் சுவாமி விவேகானந்தர் அவர்களை பற்றி நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். கொல்கத்தா நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி விஸ்வநாத் தத்தா அவர்களுக்கும் புவனேஸ்வரி தேவி அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். அவருக்கு நரேந்திரநாத் தத்தா என்று அழைக்கப்பட்டார். அவர் சிறு வயதில் சகோதரிகளுடனும் நண்பர்களிடம் கலகலப்பாகவும் குறும்புத்தனமாகவும் பழகி வந்தார். இவர் குறும்புத்தனமாக இருப்பதால் அவரது தாயார் அவருக்கு ராமாயணம், மகாபாரதம் போன்ற ஆன்மீக கதைகளை சொல்லி வளர்த்தார்கள். சிறு வயதிலேயே அவர் கல்வியில் சிறந்து விளங்கியதோடு இல்லாமல் ஆன்மீகம், தியானம் போன்றவற்றிலும் சிறந்து விளங்கினார். அவருக்கு ராமர், சீதை என்றால் மிகவும் பிடிக்கும். அவர்களையும் வழிபட ஆரம்பித்தார். சிறு வயதிலேயே தியானத்தில் ஈடுபட்டதை இரண்டு நிகழ்வுகள் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். முதல் நிகழ்வு, ஒரு முறை நண்பர்களுடன் விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது நாம் தியானத்தில் ஈடுபடுவோம், யார் அதிக நேரம் தியானத்தில் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று கூறினார்கள். சரி என்று நண்பர்கள் அனைவரும் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்பொழுது உஸ் என்ற சத்தம் மெதுவாக கேட்டது. சில நண்பர்கள் கண் விழித்து பார்த்தார்கள். பார்த்தால் பாம்பு, பாம்பு, பாம்பு என்று அலற ஆரம்பித்தார்கள். அதை கேட்டவுடன் மற்ற நண்பர்களும் கோப்ரா கோப்ரா என்று கத்திக்கொண்டே ஓட ஆரம்பித்தார்கள். சில நண்பர்கள் நரேந்திரா கோப்ரா, நரேந்திரா கோப்ரா என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் எதையும் காதில் வாங்கவில்லை. உடனே நண்பர்கள் நரேந்திர தத்தாவின் பெற்றோர்களிடமும் அங்கு இருக்கும் உறவினர்களிடமும் சொல்லி அவர்களை அழைத்து வர சென்றார்கள். அதற்குள் அந்த பாம்பு நரேந்திரநாத் தத்தாவை ஒன்றும் செய்யாமல் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. அவன் கண் முழித்து பார்த்ததும் மக்கள் சொல்லிய பிறகுதான் அவருக்கு இங்கு பாம்பு வந்ததே அவருக்கு தெரிந்தது. அந்த அளவுக்கு தியானத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். அதை பார்த்த மக்களுக்கு வியப்பாக இருந்தது. அதே போல்தான் இன்னொரு முறையும் ஒரு நிகழ்வு நடந்தது.
ராமர் சீதை உள்ள விக்கிரகத்தை வாங்கி வந்து மாடியில் தனது பெற்றோர்களுக்கு தெரியாமல் பூஜை செய்து வழிபட்டு வந்தார். ஒரு முறை ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். இவர்கள் பெற்றோர் நரேந்திரநாத் தத்தாவை காணவில்லை என்று அங்கும் இங்கும் சென்று தேட ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது அங்கிருந்த நண்பர் ஒருவர் வந்து நரேந்திரநாத் தத்தா மாடியில்தான் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார் என்று கூறினார்கள். அதை பார்க்கும் பொழுதும் அவர்கள் பெற்றோர் வியப்படைந்தார்கள். இப்படி இளம் வயதிலேயே தியானத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி ஈடுபட்டிருந்ததை பார்த்து மக்களும் வியந்து போனார்கள். அவர் கல்வியில் சிறந்து விளங்கியதால் உயர்கல்வி மற்றும் கல்லூரி படிப்பையும் மிகவும் சிறப்பாக படித்து முடித்தார். அவர் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கியது மட்டும் இல்லாமல் சமூகவியல், வரலாறு, வேதாந்த தத்துவங்கள் போன்றவற்றிலும் சிறந்து விளங்கினார். ஒருமுறை கல்கத்தா நகரில் ஒரு தாயும் மகனும் குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று அந்த குதிரை வெறி பிடித்து சாலையில் அங்கும் இங்கும் வேகமாக சென்று கொண்டு இருந்தது. அதை பார்த்த மக்கள் மிகவும் பயந்து கூச்சலிட்டு காணப்பட்டார்கள். ஆனால் யாரும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்வரவில்லை. அதனை பார்த்த விவேகானந்தர் தனது உயிரை பொருட்படுத்தாமல் உடனடியாக அங்கு சென்று அந்த குதிரையை கட்டுக்குள் வருவதற்கு பெரும் முயற்சி செய்து விடா முயற்சியால் அவர் வெற்றி பெற்றார். அந்த குதிரையை கட்டுக்குள் அழைத்து வந்து தாயையும் மகனையும் காப்பாற்றினார். அந்த தாய் விவேகானந்தருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதை பார்த்ததும் அங்குள்ள மக்கள் இவ்வளோ சிறு வயதிலும் வீரத்தில் சிறந்து விளங்குகிறாய் என்று கூறினார்கள். இப்படி சிறு வயதில் வீரத்திலும் சிறந்து விளங்கினார். விவேகானந்தர் அவர்கள் இளம் வயதிலேயே எதற்கும் பயப்பட மாட்டார். மன தைரியத்துடன் இருப்பார். எந்த செயலையும் விடாமுயற்சியுடன் செயல்படுவார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆன்மீக தேடலில் அவர் இருக்கும் பொழுது அவருக்குள் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. கடவுள் இருக்கிறாரா? கடவுளை வணங்கலாமா? கடவுளை நேரில் பார்க்க முடியுமா? கடவுள் இல்லை என்றால் ஏன் நிறைய ஆலயங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அவருக்கு கேள்விகள் தோன்றிக்கொண்டே இருந்தது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். இதை அறிந்த நண்பர் ஒருவர், காளி கோவில் உள்ள பூசாரி ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவரை போய் சந்தித்தால் உனக்கு விடை தெரியும் என்று கூறினார். அவரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரை தேடி சென்றார். அவரை பார்த்ததும், உங்களுக்கு நீங்கள் கடவுளை நேரில் பார்த்து உள்ளீர்களா என்று கேட்டார்.
உடனே நான் உன்னை இப்பொழுது பார்க்கிறேன், உன்னை எப்படி பார்க்கிறேனோ அதைவிட தெளிவாக நான் கடவுளை பார்த்துள்ளேன் என்று கூறினார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே விவேகானந்தருக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. இவ்வளவு நம்பிக்கையாக கேட்ட உடனே இவ்வளவு தெளிவாக சொல்கிறாரே, இவர் உண்மையிலே கடவுளை பார்த்து இருப்பார் என்று நம்பினார். இருந்தாலும் எதையும் நாம் உடனடியாக நம்பக்கூடாது, தெளிவாக அறிந்து கொண்டுதான் நம்ப வேண்டும் என்று எண்ணினார். அதனால் விவேகானந்தர் பரமஹம்சரை சோதிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் பணத்திற்கும் பெண்ணிற்கும் ஆசைப்படமாட்டார்கள் என்பதை அறிந்தார். அதனால் அவரை பரிசோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் அவர் தலையணை ராமகிருஷ்ண பரமஹம்சரின் தலையணைக்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துவிட்டார். இரவில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அங்கே தூங்கும் பொழுது அவருக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. அவருக்கு தேள் கொட்டியது போல் உணர்வு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. என்னவென்று பார்க்கலாம் என்று பார்த்தால் தலையணைக்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயம் இருப்பதை பார்த்தார். உடனே அதை தூக்கி எறிந்தார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது, இது விவேகானந்தரின் வேலையாக தான் இருக்கும் என்று எண்ணினார். இதை பார்த்ததும் விவேகானந்தருக்கு தெளிவு கிடைத்தது. இவர் உண்மையில் ஆன்மீகத்தில் சிறந்து இருப்பார், இவர்தான் நமக்கு ஆன்மீக குருவாக காணப்படுவார் என்று எண்ணினார். அன்றிலிருந்து விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை தனது ஆன்மீக குருவாக தேர்ந்தெடுத்தார். இவ குருவும் விவேகானந்தரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து சீடரும் குருவும் மிகவும் ஒற்றுமையாகவும் நல்ல நண்பர்களாகவும் காணப்பட்டார்கள். விவேகானந்தர் ஒரு நாள் குருவை வந்து பார்க்கவில்லை என்றால் கூட அவர் விவேகானந்தரை தேடி வந்து பார்ப்பார். அந்த அளவுக்கு இருவரும் நெருங்கி காணப்பட்டார்கள். இதை பார்க்கும் மற்ற சீடர்களுக்கு பொறாமையாக இருந்தது. விவேகானந்தரிடம் மட்டும் மிகுந்த அன்பு கொண்டு இருக்கிறார் என்று எண்ணினார்கள். அதற்கு காரணம், விவேகானந்தர் எந்த செயலையும் முழுமையாக செய்து முடிப்பார், எதையும் ஆராய்ந்து தெளிவான முடிவை எடுப்பார். அவர் வீரத்திலும் ஆன்மீகத்திலையும் சமூக சேவையிலையும் சிறப்பாக இருந்ததால் தான் சீடராக அவரை தேர்ந்தெடுத்தார். ஒரு முறை விவேகானந்தரின் அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மிகவும் மோசமாக இருந்தது. அப்பொழுது அவரால் அம்மாவிற்கு தேவையான மருந்து பொருட்களையோ உணவுப் பொருட்களையோ வாங்கி தர முடியவில்லை. ஏனென்றால் அவர் ஆன்மீகத்தில் இருந்ததால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அப்பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. நாம் ஆன்மீகத்தில் இல்லாமல் நாம் படித்ததற்கு வேலை வேறு ஏதேனும் வேலைக்கு சென்றால் கூட தனது அம்மாவிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியும் என்று எண்ணினார். உடனே அவர் குருவை சந்திக்க போனார். குருவை சந்தித்து, நான் கடவுளை நம்பி எனது அம்மாவின் உடலை கவனிக்காமல் விட்டுவிட்டேன், நான் இப்பொழுது என்ன செய்வது என்று கேட்டார். உடனே குரு, தான் வணங்கும் காளி தெய்வத்தை போய் பார், அவரிடம் போய் நீ கேள், உனது அம்மாவிற்கு மருந்து உணவு வாங்க பணம் தேவை என்று கேள் என்று கூறினார். இவரும் காளி தெய்வத்தை வணங்குவதற்காக உள்ளே சென்றார். ஒரு மணி நேரம் சென்று பிறகு வந்தார். குரு கேட்டார், நீ உனது அம்மாவிற்கு தேவையான பொருட்களை கேட்டாயா என்று கேட்டார். இல்லை, நான் கேட்கவில்லை, நான் அங்கு தியானத்தில் இருந்தேன் என்று கூறினார். நீ திரும்பவும் போய் உனக்கு தேவையானதை கேள் என்று கூறினார். திரும்பவும் போகி இரண்டு மணி நேரம் சென்று வந்தார். அப்பொழுதும் குரு கேட்டார், நீ கேட்டாயா? இல்லை, நான் எனக்கு தேவையான எதையும் நான் கேட்கவில்லை என்று கூறிவிட்டார். நீ திரும்பவும் சென்று உனக்கு தேவையானதை கேள் என்று கூறினார். அப்பொழுது நான்கு மணி நேரம் கழித்து வந்த பிறகும் அவர் எதையும் கேட்கவில்லை. குரு ஏன் நீ எதையும் கேட்கவில்லை என்று கேட்டார். நான் ஏன் கடவுளிடம் கேட்க வேண்டும்? நமக்கு என்ன தேவை என்பதை கடவுள் நமக்கு தானாகவே தருவார் என்று கூறினார். இந்த வார்த்தையை கேட்டதும் குரு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அப்பொழுது அவர் சொன்னார், நீ மட்டும் எனது அம்மாவிற்கு உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், பணம் வேண்டும் என்று கேட்டிருந்தால் நான் உன்னை இந்த நொடியிலிருந்து பிரிந்திருப்பேன். ஆனால் நீ அப்படி கேட்காமல் உனது மௌனமாக தியானத்தில் ஈடுபட்டதனால் நீ என்றும் எனக்கு சீடராக இருப்பாய் என்று கூறினார். இதிலிருந்து நாம் தெரிவது, கடவுளிடம் நாம் எப்பொழுது வணங்கினாலும் நமக்கு தேவையானவற்றை நாம் கேட்கக்கூடாது. நாம் தியானத்தில் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு தேவையானதை கொடுப்பார் என்று ஒவ்வொருவரும் எண்ண வேண்டும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. இதிலிருந்து குரு சீடர் என்ற உறவு முறையை நம்மால் உணர முடிகிறது. ஒரு முறை எதிர்பார்க்காமல் பரமஹம்சர் இறந்துவிட்டார். அவர் இறந்த செய்தியை விவேகானந்தரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தனது குரு இறந்துவிட்டார், நாம் நம் நாட்டை எப்படியாவது ஆன்மீகத்திலும் சமூக சேவையிலையும் சிறந்து விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். அதனால் பல இடங்களில் அவர் ஆன்மீக சொற்பொழிவாற்றவும் மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்குமாகவும் பல நிகழ்வுகளில் ஈடுபட்டார். ஆனால் இந்திய மக்கள் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவர் என்னிடம் அர்ப்பணிப்புடன் செயல்படும் நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றி காட்டுவேன் என்று கூறினார். ஆனால் அவர் எதிர்பார்த்த அந்த நூறு இளைஞர்கள் அங்கே வரவில்லை. அதனால் மிகுந்த மனம் வேதனை அடைந்தார். அப்பொழுது ஒரு நண்பர் ஒருவர் சொன்னார், அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் சமய சொற்பொழிவு மாநாடு நடைபெறுகிறது, நீ அங்கு சென்று உரையாற்று, உனது புகழ் எல்லா இடங்களிலும் பரவும் என்று கூறினார். அவரும் சிகாகோவுக்கு சென்றார். செல்வதற்கு முன்பு சாரதா தேவியை பார்த்து ஆசி வாங்க வேண்டும் என்று நினைத்தார். சாரதா தேவியிடம் போய், நான் சிகாகோ மாநாடில் சொற்பொழிவாற்றப் போகிறேன், உங்கள் அனுமதி வேண்டும் என்று கூறினார்.
சாரதா தேவியும் எனது குருவின் புகழை பரப்புவதற்கு நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும் என்று வாழ்த்தி கூறினார்கள். அங்கு சென்று அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே என்று தனது உரையை தொடங்கியதும் அனைத்து மக்களின் கைத்தட்டல்களையும் பெற்றுவிட்டார். அவர் சொற்பொழிவுகளை அங்குள்ள மக்கள் கேட்டு வியந்து போனார்கள். அங்கு பரப்பிய பிறகுதான் இந்திய மக்கள் அவரின் ஆன்மீகத்தையும் சேவையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு இந்தியாவிற்கு வந்த பிறகு ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம் என்றவற்றை நிறுவினார். அதன் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பல்வேறு உதவிகளையும் நலத்திட்டங்களையும் செய்து வந்தார். இப்பொழுது பல இடங்களில் விவேகானந்த மடம் திறக்கப்பட்டு பல்வேறு இடங்களிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இதற்கெல்லாம் காரணம் ராமகிருஷ்ணர் மடம்தான் என்று கூறலாம். அந்த ராமகிருஷ்ண மடம் இந்த அளவுக்கு புகழ் பெறுவதற்கு மிகவும் காரணமாக இருந்தவர் விவேகானந்தரே ஆவார். விவேகானந்தர் ஒருமுறை கன்னியாகுமரியில் உள்ள கடலில் சென்று பாறை நடுவில் மூன்று நாட்கள் தியானத்தில் ஈடுபட்டார். மூன்று நாட்கள் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபடும் பொழுது அவர் இந்தியாவின் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளையே அவர் செய்து கொண்டார். அந்த சிந்தனையின் மூலம் எப்படி இந்தியாவை ஆன்மீகத்திலையும் பொது சேவையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று அவர் நினைத்தாரோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தார். அவர் விவேகானந்த பாறை என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது கன்னியாகுமரியில். அந்த பாறைதான் விவேகானந்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இன்று சுற்றுலா துறையாகவும் செயல்பட்டு வருகிறது. இப்படி புகழ்பெற்ற விவேகானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் நாள் இறந்தார். அவர் மண்ணை விட்டு நீங்கினாலும் அவரின் புகழ் இன்னும் தென்கோடி முனையான கன்னியாகுமரியில் சுற்றுலாத்தலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்துதான் இருக்கிறது. நாம் விவேகானந்தர் அவர்கள் விருப்பப்பட்ட அவரின் வழிமுறைகளை பின்பற்றி நடப்போம் என இந்த நன்னாளில் நாம் உறுதி எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவரும் விவேகானந்தரின் பொன்மொழிகளை பின்பற்றி வாழ்வோம். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.